அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ICrop Agriculture நவீன இயற்கை விவசாய நிறுவனம் கரூர். நான் உங்கள் பாலாஜி. விவசாயிக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் அனைத்துமே ஒரே இடத்துல நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து விதைகள் முதல் விஞ்ஞானம் வரை அப்படின்ற நோக்கத்தோட நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம். நாட்டு விதைகள், விவசாயிகளுக்கு தேவையான நாட்டு விதைகள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இயற்கை உரங்கள், மண்புழு உரம், பஞ்சகாவியம், மீன் அமிலம், மூலிகை பூச்சி விரட்டி, இடுபொருட்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், தூவல் நீர் பாசனம், தானியங்கி நீர்ப்பாசனம், ஆட்டோமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒயர்லெஸ் ஆட்டோமேஷன், இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அத்தியாவசிய விவசாய கருவிகளின் பயன்பாடுகள் அது சம்பந்தமான விஷயத்தையும் நம்ம விவசாயிகள் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். நர்சரி, லேண்ட்ஸ்கேப்பிங், கார்டனிங், இது மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல நம்ம செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோட நம்ம கடந்த நாலு வருடங்களாக இயங்கிட்டு இருக்கோம். நமது நிறுவனத்தின் சார்பாக பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் விதை திருவிழா அப்படின்னு சொல்லி நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான்காவது வருடமாக நம்ம வந்து இதை செயல்படுத்துகிறோம். நாட்டு விதைகள் அதோட பயன்பாடுகள் என்ன அப்படின்றத நம்ம சந்ததிகள் தெரிஞ்சுக்கணும். இயற்கை உரங்கள், அதாவது என்னென்ன உரங்கள் கொடுத்தா செடி வளரும், விவசாயத்துறையில் என்னென்ன அஹ், தொழில்நுட்பங்கள் இருக்கு, சொட்டு நீர் பாசனம், நீர் மேலாண்மை, வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், எல்லா விஷயமுமே இந்த கண்காட்சியில நான் வந்து காட்சிப்படுத்த போறோம். எல்லா விதமான கண்காட்சி பொருட்கள் மற்றும் ஒரு சலுகை விலையிலையும் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இந்த விதை திருவிழா பார்த்தீங்கன்னா July அஞ்சு, ஆறு, ஏழு ஆகிய தேதியில பார்த்தீங்கன்னா நம்ம ICrop Agriculture நர்சரி வளாகத்தில் வந்து சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கரூர் டு கோயம்புத்தூர் ஹைவேஸில் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜுக்கு முன்னாடி Karurayam Palayam அப்படின்ற ஒரு வில்லேஜில் லொக்கேட் ஆயிருக்கு. அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.